கோம்பை நாய்ங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி சிப்பி பாறையோட ஸ்மெல்லிங் கெப்பாசிட்டி அதிகம். பயங்கரமாக ஸ்மெல் அதுக்கு இதாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு உடும்போ கீரியோ வருது அப்படின்னா கன்னி சிப்பாறை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கோம்பை கண்டுபிடிச்சிரும், உடும்பு ஏதோ வருது. பார்த்திங்கன்னா இப்போ கோம்பைனாலே கடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கோம்பை வந்து ஹைபர் ஆக்டிவாக இருக்கும், துரு துருன்னு இருக்கும். ஒரு இடத்துல சும்மா படுத்தே கிடக்காது, சாப்பிட யாரையுமே பார்க்கக்கூடாது. உங்கள் வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர் மட்டும்தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் 5 பேர்னா 5 பேர், அந்த 5 பேரை மட்டும்தான் அது பார்த்து வளர்க்கணும். வேறு யாரையுமே பார்க்க வேண்டாம் ஒரு 6 மாதம் வரைக்கும். அந்த மாதிரி வளர்த்துட்டிங்களாங்க. பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நாயை வளர்க்காதவங்களாம் கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன இவ்வளோ ரேட்டா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படின்னா அந்த கமெண்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன், அது நாய் வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும் நாயோட அருமை பெருமை, அதோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே. ஏன்னா ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு ஆள் வந்துடுவாங்க, நாய் பார்க்குறதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் வர மாட்டாங்க. நாயை நான் நல்லா பார்த்துக்கிறேன், அதுக்கு நல்லா சாப்பாடு போடுறேன், அது நான் மெயின்டைன் பண்ணுறேன், அது என்னை நல்லா பார்த்துக்குது, என் பிள்ளை குட்டிகளாம் அது நல்லா பார்த்துக்குது. அப்படி தான். ஏன்னா இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு நான் என் நாய் எனக்கு சம்பாரித்து கொடுத்தது. எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய நேம் பார்த்தீங்கன்னா தங்கராஜ். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா தேவிப்பட்டினம், ராஜபாளையம் பக்கம். ராஜபாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்குது, தென்காசி மாவட்டம். நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா tamizhan dog farm. ஆமாம், நம்ம கடந்த ஒரு 10 வருஷமாக ஃபார்ம் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். குவாலிட்டியான பப்பீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக நம்ம கோம்பை மட்டும் ஒரு 35 கோம்பை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சவுத்தில் நம்ம கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ப்ரீடர் இருக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் அதிகமாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டாக்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், குவாலிட்டியான டாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கேசிஏயோடையும் பண்ணுறோம், வித்தவுட் கேசிஏயும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பப்பீஸ் வந்து எப்படி தேர்ந்தெடுத்து வாங்கணும் மெயினாக, இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பப்பியை தேர்ந்தெடுக்கிறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு அதோட ஃபாதர் மதர் மேட்டிங் ஃபோட்டோ கேட்கணும் ப்ரீடர்கிட்ட. ஸோ அந்த ப்ரீடர்கிட்ட மேட்டிங் ஃபோட்டோ பார்த்துட்டு அதோட ஃபாதர் மதர்கிட்ட பால் குடிக்கிற மாதிரி உள்ள ஃபோட்டோ வீடியோஸ் அவங்களும் ஷேர் பண்ணுவாங்க. ப்ரீடர் வந்து எல்லாமே ப்ராப்பராக பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் பப்பி வாங்குறது மெயினாக ப்ரீடர்கிட்ட வாங்குறது ரொம்ப நல்லது. டீலர்கிட்ட வாங்குறத விட ப்ரீடர்கிட்ட போய் வாங்கணும். முடிஞ்சளவு நேரில் வந்து வாங்குங்க. ஆமாம், நீங்கள் நேரில் வந்து, ஏன்னா பப்பி வந்து நம்ம கூட ஒரு 15 வருஷம் இருக்க போகுது.
அதை நீங்கள் நேரில் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ன பண்ணுங்கள், டேரெக்டாக வந்து பார்த்து வாங்குனீங்கன்னா தெரியும் ஃபார்ம் எப்படி வச்சுருக்கிறாங்க, அதோட மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி நல்லா பண்ணுறாங்களா, டாக்ஸ்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்களா, சும்மா சொறி சரங்கு வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, டாக்ஸுக்கு நல்லா ஃபுட்டு கொடுக்குறாங்களா, என்ன ஏதுன்னு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். ஸோ டாக்ஸ் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே என்ன பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம் அவங்கக்கிட்டேயே. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது கோம்பை, இது ஃபீமேலு. நல்லா பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு ஹெட் சைஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது நல்லா மடிக்காது, கோவக்காரின்னு பேர். இது நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது, என்கிட்ட தான் வளருது. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே தான் இருக்கும். என் பக்கத்தில் யாரையும் நெருங்க விடாது. என் பக்கத்தில் வந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வார்னிங் கொடுக்கும், முறைச்சி பார்க்கும். நம்மளை கிட்ட யாராவது நம்மளை ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க, கை வாங்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா குலைச்சி வார்னிங் கொடுக்கும். பக்கத்தில் வர்றாங்க அப்படின்னா கடிக்க போயிடும். கேசிஐனா என்னென்னு நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Kennel club of India. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கேசிஐ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர் மதருக்கு கேசிஐ இருந்தால் மட்டும்தான் பப்பிக்கு கேசிஐ சர்டிஃபிகேட் வாங்க முடியும். பார்த்திங்கன்னா இது வந்து கேசிஐ பப்பி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த லிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா காலா எக்ஸ் ரீட்டாக்கு பிறந்தது. 8 பப்பி, 1 இறந்துருச்சு. 7 பப்பி இருந்துச்சு. 6 மேல் ஒரு ஃபீமேல், 6 மேல் சேல் ஆயிடுச்சு. இந்த ஃபீமேல் புக் பண்ணிட்டாங்க நம்மக்கிட்ட. புக் பண்ணி பார்த்திங்கன்னா புதன்கிழமை வந்து எடுக்க வர்றாங்க. நெக்ஸ்ட்டு புதன்கிழமை வந்து நம்மகிட்ட எடுக்க வர்றாங்க. அட்வான்ஸ் பே பண்ணிட்டாங்க. கேசிஐனா என்னென்னு அடுத்து சொல்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபாதர் மதருக்கு கேசிஐ பேப்பர் இருக்கணும். மைக்ரோசிப் எல்லாமே அதோட முதுகில் இன்செர்ட் பண்ணிடுவாங்க. பப்பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் போடுற பப்பீஸை வந்து என்ன பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ண வருவாங்க. வந்து பார்த்துட்டு ஓகே குட்டி நல்லா போட்டிருக்கு, நல்லா மார்க்கிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்னு பார்த்து என்ன பண்ணுவாங்க. அடுத்து நம்ம நேம் ரிஜிஸ்டர் ஃபார்மில் என்ன பண்ணணும்னா நம்ம எல்லாமே எழுதி ஒவ்வொரு பப்பீஸ்க்கும் நேம் 2 நேம் கேட்பாங்க. 2 நேம் சாய்ஸில் 2 நேம் வரும். ஸோ 2 நேமையும் செலக்ட் பண்ணி என்ன கலர் இருக்குது, ரெட்டு வித்து பிளாக் மாஸ்கா இல்லை ஃபான் வித்து பிளாக் மாஸ்கா, ஸோ அந்த மாதிரி எழுதி நம்ம அனுப்பிச்சி விட்டோம்னா 3 மாதம் கழித்து என்ன பண்ணுவாங்க, பேப்பர் நம்ம கைக்கு வந்துடும், நமக்கு அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அதை நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சும்மா இப்போ ஃபாதருக்கு மட்டும் பேப்பர் இருக்குது, மதருக்கு பேப்பர் இல்லாட்டி கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. அப்படியே வாங்கினாலும் அவங்க பழைய ஏதாவது சர்டிஃபிகேட் எடுத்து தான் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேப்பரை கொடுத்துருவோம். வந்ததுக்கப்புறம் நம்ம கைக்கு வந்துடும். அதை எல்லாருக்குமே என்ன பண்ணிடுவோம், நம்ம அதில் நேம் டிரான்சாக்ஷன் ஃபார்ம் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் வந்து இப்போ வந்து என்னோடய நேமில் தான் இருக்கும். ஓனர் வந்து நான் தான் சொல்லிட்டு இருக்கும். ப்ரெசன்ட் ஓனர்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும், ப்ரீவியஸ் ஓனர்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். ப்ரீவியஸ் ஓனரில் என்னோடய நேம் இருக்கும். ப்ரெசன்ட் ஓனரில் வந்து பார்த்திங்கன்னா யார் நம்மகிட்ட சர்டிஃபிகேட் பப்பி வாங்குறாங்களோ ஸோ அவங்க நேம் அதில் வர்ற மாதிரி என்ன பண்ணிடுவோம், அதிலே ஒரு காலம் இருக்கும். நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் ஓனர் காலத்தில் நம்ம சைன் பண்ணி நம்ம அட்ரஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்ருவோம். ப்ரெசன்ட் ஓனரில் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, எல்லாமே நீட்டாக எழுதி நம்ம கேசிஐக்கு ஆஃபீஸ்க்கு நம்ம அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா பப்பி வாங்குறவங்களுக்கு அவங்க பேரில் மறுபடியும் நேம் டிரான்சாக்ஷன் ஆகி வந்துடும். ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது கேசிஐயில். நம்ம எல்லாமே பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட பப்பி வாங்குற எல்லாத்துக்குமே கேசிஐயோடு வாங்குற எல்லாத்துக்குமே நீட்டாக என்ன பண்ணுறோம், கரெக்டாக ப்ராப்பராக என்ன பண்ணுறோம், பேப்பராக சப்மிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நம்ம சர்டிஃபிகேட் போட்டு ஒரு 10 லிட்டர் மட்டும் நான் கேசிஐயோடு எடுத்துட்டேன். எல்லாத்துக்குமே கேசிஐக்கெலாம் ப்ராப்பராக நமக்கு வந்துருச்சு, எல்லா பேப்பருமே வந்துருச்சு, எல்லாத்துக்குமே கஸ்டமருக்குலாம் கொடுத்தாச்சு. நான் கேசிஐ வந்து பார்த்திங்கன்னா ஃபாதருக்கு கேசிஐ இருக்கும், மதருக்கு கேசிஐ இருக்காது. ஸோ அதை வந்து நான் கேசிஐயில் தான் நம்ம வந்து பப்பீஸை கொடுக்க முடியும். ஸோ கேசிஐ இருந்தால் மட்டும்தான் கெனல் கிளப் ஆஃப் இந்தியாவில் ஷோ நடத்தும் போது நம்ம போக முடியும், இல்லாட்டி போக முடியாது. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஹோம் கார்டிங்க்கு வாங்குறவங்க வந்து கேசிஐ வேண்டாம், எனக்கு வந்து காவலுக்கு தானே, எனக்கு எதுக்கு கேசிஐன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நான் கேசிஐ ரெஃபர் பண்ணுவோம். இல்லை நான் வந்து ஷோ அட்டன் பண்ண போகிறோம், டாக்ஸை வந்து நாங்களும் ப்ரீட் பண்ண போகிறோம், ஷோ பண்ணுறவங்க சர்டிஃபிகேட்டோட வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 35 கோம்போ இருக்குன்னா நம்மகிட்ட ஒரு 20 டாக்ஸுக்கு என்ன பண்ணி வச்சுருக்கோம், நம்ம எல்லாத்துக்குமே கேசிஐ போட்டு வச்சுருக்கோம். நம்மகிட்ட உள்ள மேல் எல்லாமே கேசிஐ மேல் தான். கேசிஐ மேல் இல்லாமல் எந்த மேலுமே கிடையாது, எல்லாத்துக்குமே கேசிஐயோட தான் நம்மகிட்ட இருக்குது. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஃபீமேலுக்கு நம்மகிட்ட கேசிஐ இருக்காது. ஏன்னா நான் கேசிஐ கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து பப்பீஸ் கொடுக்கணும். ஸோ எல்லா கஸ்டமருக்குமே நம்ம பப்பி கொடுக்கணும். நல்ல பப்பி வேணும், கோம பப்பி வேணும்னு வெயிட் பண்ணி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். கேசிஐயோடையும் கொடுக்குறோம், வித்தவுட் கேசிஐயும் கொடுக்குறோம். நல்ல பப்பீஸாக கொடுக்குறோம், கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரி பப்பீஸ் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோம்பை வந்து யாரெல்லாம் வாங்கலாம் அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டு காவலுக்கு, தோட்ட காவலுக்கு, இல்லை நான் மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறேன், பண்ணை காவல், மீன் பண்ணை, எந்த பண்ணைங்களுக்குனாலும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கோம்பை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ரஃப்யூஸ் மாதிரி தான் அது, வெயிலுக்கும் மழைக்கும் பார்த்திங்கன்னா அது பாட்டில் தாங்கும். நம்ம ஒரு மெயின்டெனன்ஸுமே கிடையாது. பார்த்திங்கன்னா நம்ம கோம்பைக்கெலாம் பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு 25 சென்டில் நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கிறோம், நம்ம ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறோம், வெளியே போகாத மாதிரி. அதுங்களுக்குள்ளே அது பாட்டில் காலையில் அவுத்து விடுவோம். ஒரு 7 மணிக்கு தான் அதை என்ன பண்ணுவோம், நம்ம லீச்சிலே கட்டுவோம். கிட்டத்தட்ட ஒரு காலையில் ஒரு 7 மணிக்கு அவுத்து விட்டாங்கன்னா சாயங்காலம் 7 மணி கிட்டத்தட்ட ஒரு 10 to 12 மணி நேரம் வரைக்கும் அது ஃப்ரீ ரோமிங்லேயே தான் இருக்கும். சாப்பாடு வைக்கும்போது மட்டும்தான் லாக் பண்ணுவோம். நைட்டுக்கு ஒரு 5 நாய் அவுத்து விட்ருவோம் காவலுக்கு, இந்த பாம்பு கீம்பு ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நம்ம ஏரியாவில் கொஞ்சம் மரநாய் உள்ளே வரும், ஏதாவது செடிகளை கடிச்சு இது பண்ணிக்கிட்டுக்குன்னு சொல்லிட்டு அவுத்து விட்ருவோம். நம்ம கோம்பைங்க கிடக்கிறனால என்ன ஆகாது, எதுவுமே உள்ளே வராது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுகளில் ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் பிரச்சனையே இருக்காது. அது பாட்டில் என்ன பண்ணிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கும். வாங்குறவங்க குட்டிலே கெட்டி மட்டும் போட்டு வளர்க்கக்கூடாது, கெட்டியே போட்டு அடைச்சியே போட்டு வளர்க்கக்கூடாது. பகலில் ஃபுல்லாமே என்ன பண்ணிக்கணும், ஒரு சின்ன கூண்டு, அது எந்திரிச்சு நடக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு 3க்கு 3 கூண்டு அடித்து வச்சிட்டிங்கன்னா அது பாட்டில் வாங்கிட்டுக்கிட்டு சுற்றி சுற்றி நடந்துக்கும், இது பண்ணிக்கும், ஈஸியாக இருக்கும் அதுக்கு. நைட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அவுத்து விட்டு பழக்கிக்கலாம். ஸோ ஒரு 8-9 மணிக்கு மேலே நீங்கள் அவுத்து விட்டு பழக்கிட்டிங்கன்னா பகலில் யாருமே அது பார்க்கக்கூடாது. உங்கள் வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர் மட்டும்தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் 5 பேர்னா 5 பேர், அந்த 5 பேரை மட்டும்தான் அது பார்த்து வளர்க்கணும், வேறு யாரையுமே பார்க்க வேண்டாம் ஒரு 6 மாதம் வரைக்கும். அந்த மாதிரி வளர்த்துட்டிங்களாங்க நாய் நம்ம நீங்கள் நினச்சதை விட எதிர்பார்க்காததை விட சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படுத்து கிடக்கு கோவக்காரி. இப்போ நீங்கள் கூட எழுந்துச்சி இப்போ வந்தீங்க பக்கத்தில், என் பக்கத்தில் வந்தீங்க, என்ன பண்ணுச்சு? பார்க் பண்ணுச்சு, குலைச்சிச்சு. பக்கத்தில் என் பக்கத்தில் வரவே விடாது யாரையுமே. ஆமாம், அப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் அது பாட்டில் அமைதியாக இருந்துக்குச்சு. என்னை விட்டு எங்கேயுமே போகாது. நானும் என் பையனை உட்காந்துருக்கோம், ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் உட்காந்துருக்கு. எதுக்கு? எனக்கு லாயலாக இருக்குது, அவ்வளோதான். ஓனருக்கு லாயலாக இருக்குது, நம்ம பக்கத்தில் யாரையுமே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்போ என் பக்கத்தில் யாராவது வந்து ஏதாவது சவுண்டு ரைஸ் பண்ணி பேசுனாங்கன்னா கடிக்க போயிடும். இப்போ நீங்கள் நேச்சராகவே பார்த்தீங்க என்ன பண்ணுச்சுன்னு. உங்களை நீங்கள் பக்கத்தில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ பக்கத்தில் வந்தீங்க, உங்களே பக்கத்தில் விடலை. ஸோ அதனால் என்ன சாப்பாடு வச்சாலும் சாப்பிடும். நெக்ஸ்ட் வந்து ஃபுட்டை பற்றி பார்க்குறோம். ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம் வச்சா கூட சாப்பிடும். பழைய சாதம்னா நம்ம அந்த சம்மர்லாம் பழைய சோறுலாம் சாப்பிடுவோம். பழைய சோறு வச்சா கூட அது சாப்பிடும். என்ன சாப்பாடு வச்சாலும் சாப்பிடும். பிரியாணி போட்டாலும் சாப்பிட தான் செய்யும், பழைய சோறு வச்சாலும் சாப்பிட தான் செய்யும். கோம்பைட்டோட ஸ்பெஷலே அதுதான். என்ன சாப்பாடு வச்சாலும் சாப்பிடும். ஃபுட்டை வந்து என்ன கழிக்காது, அது பாட்டில் நீட்டாக சாப்பிட்டு அது பாட்டில் அது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோம்பனாலே கடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கோம்பை வந்து ஹைபர் ஆக்டிவாக இருக்கும், துரு துருன்னு இருக்கும். ஒரு இடத்துல சும்மா படுத்தே கிடக்காது, சாப்பிட்டுட்டு ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு இடமா ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ தோப்பில் இருக்குன்னா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமா ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சின்ன சின்ன பூச்சிகள் வந்து போய்கிட்டு இருக்கும், அந்த ஸ்மெல் அதுக்கு தெரியும். ஏன்னா கோம்பை நாய்ங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி சிப்பி பாறையோட ஸ்மெல்லிங் கெப்பாசிட்டி அதிகம். பயங்கரமாக ஸ்மெல் அதுக்கு இதாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு உடும்போ கீரியோ வருது அப்படின்னா கன்னி சிப்பாறை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கோம்பை கண்டுபிடிச்சிரும், உடும்பு ஏதோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிக்கோ, அதை விரட்டி விட்டு இருக்காண்டி என்ன பண்ணும், இப்போ ஃபென்சிங்க்கு அந்த பக்கம் இருந்துச்சுன்னா இது ஃபென்சிங்க்கு வெளியெல்லாம் போய் இது பண்ணிக்கிறாது, உள்ளே வந்துச்சுன்னா இது பண்ணும், அட்டாக் பண்ணும். பார்த்திங்கன்னா கோம்பனா கடிக்கும் அப்படின்னு பயப்படுறாங்க. வளர்க்குறவங்களும் ஒன்றுமே பண்ணாது. நல்லா கேட்டுக்கோங்க எல்லாருமே. வளர்க்குறவங்கள குட்டியிலேருந்து, அதனால தான் குட்டியிலேருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். 3 மாதம் குட்டி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்து வளர்த்துக்கலாம். நம்ம நாட்டு நாய்களை பொறுத்தவரை 3 மாதம் 6 மாதம் அந்த ரேஞ்சு அதுக்கு வந்து மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வாங்கி வளர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி வளர்த்தீங்கன்னா நீங்கள் பயப்படுறது ஓகே, கடிக்கலாம் செய்யாது. வளர்க்குறவங்கள வெளியாட்கள் வர்றவங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸை வந்து ஃபஸ்ட்டு வார்னிங் பண்ணும். ஃபஸ்ட்டு உரும்பும், குலைக்கும். அதையும் மீறி அதை அவங்க அட்டாக் பண்ண வர்றாங்க, பக்கத்தில் நெருங்கி வர்றாங்க அப்படின்னா கடிக்க கூட யோசிக்காது. ஆமாம், அந்த இப்போ படுத்துக்கிற காரணம் நான் கூப்பிடவே இல்லை, வந்து படுத்துருக்குன்னா அது என்ன, எனக்கு காவலுக்கு உட்காந்துருக்காங்க 2-3 பேரும் பின்னாடி எல்லாம் படுத்து கிடக்காங்க, மிச்சம் எல்லாம் அங்கங்கே படுத்து கிடக்காங்க. இவங்க எல்லாருமே பயங்கரமாக இருப்பாங்க. நம்ம எங்கே போனாலும் பின்னாடியே வர அப்படின்னு நம்ம ஒரு இதை காமிச்சு சூன்னு சொல்லி இது பண்ணோன்னா அங்கே போய் போய் பார்த்துட்டு வரும், அங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வளர்க்குறவங்களை கடிக்காது. இதோட கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஓனருக்கு லாயலாக இருக்கும், நல்ல ஹைபர் ஆக்டிவாக இருக்கும், துரு துருன்னு இருக்கும். ஒரு இடத்துல சும்மாவே நிற்காது, ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டே தான் இருக்கும் அது பாட்டில்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவார்மிங் பப்பி வளர்க்குறது பெருசு கிடையாது. கரெக்டாக குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணாலே போதும், எந்த பிரச்சனையுமே வராது பப்பீஸ்க்கு. ஏன்னா நம்ம மறந்துடுவோம், நம்ம வேலைகளை பார்த்துக்கிறதுனால என்ன பண்ணிடுவோம், மறந்துடுவோம். ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா டைரியில் நோட் பண்ணிடுவோம். குட்டி போட்ட அன்னைக்கே என்ன பண்ணிடுவோம், ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்து வச்சுக்குவோம், யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டோம். எதுக்குன்னா எங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் மறந்துடக்கூடாது. அன்றைக்கி ஈவினிங்கே போய் டைரியில் நோட் பண்ணி வச்சுருவோம். 15 டேஸ்க்கு ஒன்ஸ் டிவார்மிங் பண்ணுவோம், எவ்ரி 15 டேஸ்க்கு ஒன்ஸ். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்குவோம். நோட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ நிமோசிட் கொடுக்குறீங்க, ஒரு டானிக் 15 நாள் ஆயிடுச்சு, நிமோசிட் கொடுக்குறீங்கன்னா அடுத்து அதே சிறப்பாக கொடுக்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. நிமோசிட்டவே கடைசி வரைக்கும் கொடுத்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு நிமோசிட் கொடுக்குறீங்கன்னா அடுத்து ஏதாவது ஸ்கைவாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் கொடுக்கணும். 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா வயிற்றில் உள்ள புழுவெலாம் வெளியேறணும். முதல்ல நம்ம நாய்க்கு பிரச்சனை உண்டாக்குறதே வாம்ஸ் தான், இந்த குடல் புழு தான். அந்த குடல் புழுவுக்கு மருந்து கரெக்டாக நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம டாக்ஸுக்கு ஒரு பிரச்சனையுமே வராது. நெக்ஸ்ட்டு வேக்சின், நீங்கள் பக்கத்தில் உள்ள கிளினிக்கில் நீங்கள் வேக்சின் பண்ணிக்கலாம். நம்ம ஃபார்மில் ஃபஸ்ட்டு பப்பி டிபிஏ போட்டு கொடுத்துருவோம். அடுத்து செகண்ட் வேக்சின்லேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிக்கலாம். டிவார்மிங் வந்து மஸ்ட்டு ஃபஸ்ட்டு குட்டிங்களுக்கு. அதை நீங்கள் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக க்ரோத் சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையுமே வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிக்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கணும். ஏன்னா நாய்ங்களுக்கு வந்து எல்லா உயிர் பிராணிங்களுக்குமே அந்த உண்ணிங்கிறது பிரச்சனை வரும். ஸோ நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க, குளிப்பாட்டும் போது உண்ணி எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அப்படி உண்ணி இருந்துச்சுன்னா நோட்டிக்ஸ் பவுட்ரு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மெடிக்கலில் நம்ம டாக்ஸுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கணும், வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. வாரத்தில் ஒரு நாள் குளிப்பாட்டினா போதும். சும்மா நார்மலாக தண்ணி வச்சு குளிப்பாட்டினாலே போதும். சம்மருக்கெலாம் தண்ணி நல்லா வச்சுருங்க. பப்பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி இருக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எது வைக்கிங்களோ வைக்கலையோ மெயினாக தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தயிர் பாக்கெட், ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு தயிர் பாக்கெட் வாங்கி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மோராக வச்சிட்டோம் அப்படின்னா அதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் டாக்ஸுக்கெல்லாம் அந்த சூடு பிடிக்கிற அந்த பிரச்சனைகள் இருக்காது, நீர் கடுத்து போகிற அந்த பிரச்சனைகள் இருக்காது. ஆமாம், யூரின்லாம் எல்லோ போகாது. மோரெல்லாம் குடிச்சுன்னா நல்லா பியூர் ஒயிட்டாக தான் போகும். அதனால் அந்த ஒரு பிரச்சனையை நம்ம இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம், மோர் அதிகமாக கொடுத்துக்கலாம். தண்ணி மோர் போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் நல்லா கொடுங்க. தயிர் சாதம் பாயில்டு எக்கு கொடுக்கலாம், மோர் சாதம் கொடுக்கலாம். சுடு சோற்றுல தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி கொடுக்கலாம். அப்படி இல்லையா சுடு சாதத்தில் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி கொடுக்கலாம். ஸோ நம்ம வெரைட்டியாக நம்ம ஃபுட்டு கொடுத்தோன்னா அது இந்த சம்மருக்கு நல்லா சாப்பிடும். பழைய சோறு மெயினாக மறந்துடாதீங்க எல்லோரும். பழைய சோறு என்ன பண்ணுங்கள், நம்ம வீட்டில் பழைய சோறு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அதுங்களுக்குமே அந்த பழைய சோறு அந்த தண்ணியை வச்சு கொடுத்தீங்கன்னா அதில் ப்ரோபயோட்டிக் இருக்குது. நாய்ங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தமாக புண்ணுக்குன்னு எதுவுமே வராது, நல்லா பாடி வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பப்பியை வாங்கிட்டு போகிறோம். இப்போ நம்மளோட கஸ்டமரே கேட்பாங்க, எப்படி நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும் என்ன ஏதுன்னு கேட்பாங்க.
ட்ரைனிங் செஷன் வந்து பார்த்திங்கன்னா 3 months, 3 மாதத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சும்மா உட்கார சொல்கிற கமாண்ட் தான், சிட்டு, ஸ்டாண்டு, ஸ்டே, இந்த மாதிரி சின்ன சின்ன கமாண்டு. ஈட்டு, நம்ம ஃபுட்டை வச்சுட்டு அது நம்ம காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஈட் சொன்னால் தான் சாப்பிடும். ஸோ நம்மகிட்ட வாங்குற கஸ்டமர்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்லாம் இது வரைக்கும் நம்மகிட்ட என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் அனுப்புவாங்க, அவங்க கமாண்ட், அவங்களுக்கு தெரிஞ்ச கமாண்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பழக்கம் நம்ம டெய்லி குறைஞ்சது ஒரு half an ஹவராவது பப்பி கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா தான் இப்போ அதுக்கு ஒரு நேம் வைக்கிறீங்கன்னா அந்த நேமை வச்சு தான் கூப்பிடணும், அந்த நேமை வச்சு தான் என்னனாலும் பண்ணணும். இப்போ ஃபுட்டு கொடுக்குறீங்கன்னா இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டிங்கன்னா அது பாட்டில் வரும். வச்சுட்டு வெயிட் வெயிட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்லேருந்தே நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கையில் ஒரு பெடிகிரி வச்சுக்க போகிறோம், வச்சுக்கிட்டு முன்னாடி நம்ம நிற்கிது அப்படின்னா காமிக்கணும், அதுக்கு தெரிகிற மாதிரி இப்படி காமிக்கணும். காமிச்சு சிட் சொல்லணும். தமிழ் கமெண்ட்னா உட்காருன்னு சொல்ல போகிறோம், இங்கிலீஷ் கமெண்ட்னா சிட்டுன்னு சொல்ல போகிறோம். ஸோ தமிழ் கமெண்டில் உட்காரு அப்படின்னா உடனே அதுக்கு தெரியாது பப்பி. ஒரு 2-3 வாட்டி சொன்னோம் அப்படின்னா ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணும். இல்லாட்டி நம்ம முதுகை பிடிச்சி பையா உட்கார வைக்கணும். இந்த பொசிஷனில் பிடிச்சி தள்ளி உட்கார வச்சோம் அப்படின்னா அதுவே உட்காரும். உட்காந்தோடனே ஃபுட்டை கொடுத்துட்டு வெரி குட் அப்படின்னு சும்மா சொல்லிட்டோம் அப்படின்னா ஓகே அது சிட்டுனா இதுதான் போல் அப்படின்னா அதுக்கு தெரிஞ்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது கற்றுக்கும், உடனே அது வந்து தெரியாது. 3 மாதத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு 3 மாதம் ஓரளவு சின்ன சின்ன கமாண்ட்லாம் கற்றுக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஃபுட்டை வச்சு நீங்கள் பெடிகிரி இல்லாட்டி ஒரு சின்ன பிஸ்கட் வச்சுக்கலாம், இல்லாட்டி ஒரு சின்ன கருவாடு துண்டு வச்சுக்கலாம். அதுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் கூப்பிட்டா பேரை சொல்லி கூப்பிட்டாலே வரணும், அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பைரவ் உங்கள் வாடா அப்படின்னா எங்கே இருந்தாலும் இப்போ எந்திரிச்சு வந்துடும். ஸோ நம்ம கொடுக்குற ட்ரைனிங்கை பொறுத்து தான் அது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பப்பி வாங்கிட்டு போய் வளர்க்குறவங்க குட்டியிலேருந்து என்ன பண்ணால் அது சாப்பிடும்போது சும்மா கையை உள்ளே விட்டு அந்த மாதிரி என்ன பண்ணிக்கணும், லைட்டாக பிசைஞ்சு விட்ற மாதிரி அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே கையை உள்ள விட்டு பிசைஞ்சு விட்டு அப்படியே பழக்கிடணும். ஏன்னா கோம்பையை பொறுத்தளவு என்ன அப்படின்னா சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த 1-2 ஃபுட் அக்ரெசிவாக இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா சாப்பிடும்போது பக்கத்தில் பிளேட் எடுக்க போனால் உரும்பும், இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணும். ஸோ அதனால் என்ன பண்ணால் குட்டிலேயே என்ன பண்ணணும், கையை உள்ளே விட்டு நம்ம தயிர் சாதம் வைக்கிறோம் அப்படின்னா கையை விட்டு அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவுமே கொஞ்சம் நம்ம எப்போ இது குட்டியில் எதுக்கு பழக்கிறோம் அப்படின்னா பெரிய நாயாக வந்தாலும் என்ன ஆகாது, பெருசாக வந்ததுக்கப்புறம் நம்ம கையை உள்ளே விட்டாலும் அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா குட்டியிலேருந்து நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துட்டோம், அதுக்கு நம்ம பழக்கிட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8,000லேருந்து 25,000 வரைக்கும் நம்ம பப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கேசிஐயோட 30 டேஸ்லேருந்து 3 months வரைக்கும் நம்ம கொடுத்து கொடுக்கோம். 30 நாள் பப்பிலேருந்து 3 மாதம் குட்டி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தவங்க 30 நாள் குட்டி போதும் ஒரு வேக்சின் பண்ணி கொடுங்கம்பாங்க. ஒவ்வொருத்தவங்க எல்லா வேக்சின் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கொடுத்து கொடுப்போம். ரேட்டு கம்மியாக நம்மளால் கொடுத்தாலுமே நம்ம ஃபார்ம் வந்து ரன் பண்ண முடியாது. பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நாயை வளர்க்காதவங்களாம் கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன இவ்வளோ ரேட்டாக அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படின்னா அந்த கமெண்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன், அது நாய் வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும் நாயோட அருமை பெருமை, அதோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே. ஏன்னா ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு ஆள் வந்துடுவாங்க, நாய் பார்க்குறதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் வர மாட்டாங்க. அதோட யூரின் மோஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமனோட யூரின் மோஷன் மாதிரி தான் இருக்கும், ஸ்மெல் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்களோட டாக்ஸு அது அதை நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குறோம், அது எங்களை நல்லா பார்த்துக்குது, அவ்வளோதான். நாட்டு நாயை காப்பாற்றுறோம் அப்படின்னு சும்மாத்துக்கு போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, சும்மா வாய்க்கு வந்ததை பேசுவாங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் பேசுகிறது கிடையாது. நாயை நான் நல்லா பார்த்துக்கிறேன், அதுக்கு நல்லா சாப்பாடு போடுறேன், அது நான் மெயின்டைன் பண்ணுறேன், அது என்னை நல்லா பார்த்துக்குது, என் பிள்ளை குட்டிகளாம் அது நல்லா பார்த்துக்குது, அப்படி தான். ஏன்னா இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு நான் என் நாய் எனக்கு சம்பாரித்து கொடுத்தது. ஏன்னா நாயை நான் அப்படி பார்த்துக்கிறேன். ஏன்னா என் நாய்க்கு ஒன்றுன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும். என் பிள்ளைகளை கூட வீட்டில் பார்த்துக்குவாங்க, நாய்க்கு ஒன்றா நான் தான் தூக்கிட்டு ஓடுவேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அது மாதிரி தேவையில்லாமல் பேட் கமெண்ட்ஸ், சும்மா தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் போடுறதவங்க என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நாய் வளர்க்குறது அப்படின்னு இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு வாய்க்கு வந்ததை கமெண்டில் அடிச்சு விட்றது. அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் பார்க்குறீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா நாய் வாங்குங்க, இல்லாட்டி என்ன பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம சேனலை பார்க்குறாங்க, நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்க, டாக்ஸு ரேட்டு கேட்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் என்னென்னா, அவங்க இவ்வளோ கொடுக்குறாங்க, நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட பட்ஜெட் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரீடர்கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு 5000 ரூபாய்க்குள்ளே வேணால் அதுக்குள்ளே நீங்கள் கேளுங்க. ப்ரீடர்கிட்ட கொடுக்க எங்களை, ஏன்னா ப்ரீடரால் கொடுக்கவே முடியாது அந்த ரேட்டுக்கு. என்ன அப்படின்னா அவ்வளோ மெயின்டெனன்ஸ் இருக்குது. இப்போ 5000 ரூபாய்க்கு கேட்குறீங்கன்னா நீங்கள் டீலர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க 5000 ரூபாய்க்கு. ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு எங்கேயாவது வாங்கிட்டு வந்து 5000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க, 3000 ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். ப்ரீடர்கிட்ட போய் நீங்கள் 5000 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ப்ரீடர் நாங்கள் இருக்கிறோம். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரீடருக்குள்ளே என்ன பண்ணுவோம், ப்ரீடருக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கஸ்டமருக்கு கொடுக்கல ஒரு 1000 ரூபா எங்களுக்கு குறைச்சி கொடுப்பாங்க, நாங்கள் அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா குறைச்சி கொடுப்போம், அவ்வளோதான். நாங்கள் இப்படி ஷேர் பண்ணிக்குவோம். கஸ்டமருக்கு கொடுக்கும்போது ஒரு 500 ரூபா 1000 ரூபா இல்லை அதே ரேட்டு கூட சரி டீலர் ரேட்டு கூட கொடுப்போம்னு சொல்லி தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா பாதி பேர் கம்பேர் பண்ணுறாங்க, அவங்க 5000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, அவங்க 8000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, அவங்க 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோயம்புத்தூர்லேயும் ப்ரீடர் இருக்கிறாங்க, நாங்களும் இங்கே இருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கொடுப்போம், எங்களை ரெஃபர் பண்ணுவாங்க. ப்ரீடர் ரெஃபர் பண்ணுறது தான் மெயின். இப்போ என்னைய மித்த ப்ரீடர் ரெஃபர் பண்ணுவாங்க, நான் என்ன பண்ணுவேன், மித்த ப்ரீடர் நான் ரெஃபர் பண்ணுவேன். நல்ல டாக்ஸ் வச்சுருக்கோம், நாங்கள் ரெஃபர் பண்ணிக்குவோம். இப்போ எங்கள் பப்பி இல்லாட்டி அவங்கள ரெஃபர் பண்ணி டேரெக்டாகவே நம்பரை கொடுத்து அவங்கள்ட்ட வாங்கிக்குவாங்க சார் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கேளுங்க. ப்ரீடர்கிட்ட வாங்கினா தான் பப்பி நல்லாயிருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஃபாதர் மதர் கரெக்டான ஃபாதர் மதர் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் டீலர்கிட்ட வாங்கினாலோ வேறு யார்கிட்ட ப்ரீடரை தவிர்த்து நீங்கள் யார்கிட்ட வாங்கினாலுமே குவாலிட்டி வந்து சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கேஷ் ஆன் டெலிவரி பண்ணாலும் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேஷ் ஆன் டெலிவரினா பாதி அமௌண்ட் பே பண்ணிவிட்டு தான் அப்புறம் பசங்க வந்து கையில் கொடுத்தோன்னே பேலன்ஸ் அமௌண்ட் கொடுக்கணும். மோஸ்ட்லி நாங்கள் பார்த்திங்கன்னா 80% ட்ரான்ஸ்போர்ட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம ரெகுலராக கொடுக்குற பஸ்ஸில் ப்ரைவேட் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் எல்லாத்துலையும் நம்ம கொடுத்து கொடுப்போம். சேஃப்டியாக கொடுத்துருவோம். பேஸ்கெட்டுக்குள்ளே மேட்டு வச்சுருவோம்.
2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே பப்பியை சாப்பிட வச்சுருவோம். சாப்பிட வச்சு யூரின் மோஷன் போக வச்சுருவோம். நல்லா மதர்கிட்ட நல்லா ஃபீடிங் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வச்சு கொடுத்து விடுவோம். நம்ம கொடுக்குற பப்பி சேஃப்டியாக அது வரைக்கும் நம்ம கொடுத்த பப்பி கடவுள் புண்ணியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக தான் போயிருக்கு. எந்த ஒரு குறையும் வந்தது கிடையாது. நல்லபடியாக கொடுத்துருக்குறோம், நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. யாரையும் நம்ம இது வரைக்கும் ஏமாத்துனதும் கிடையாது. நம்மக்கிட்ட தான் ஒரு 5 கஸ்டமர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வாங்கிட்டு பாதி ரூபா வாங்கிட்டு இங்கே கொடுங்கண்ணே நாங்கள் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 5 கஸ்டமர் ஏமாற்றிட்டாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா பப்பி கொடுக்குறதுக்கு முன்னாடி அமௌண்ட்டை வாங்குறது. நம்ம யாரையுமே ஏமாற்ற போகிறது கிடையாது. நம்ம லொக்கேஷன் முதற்கொண்டு நம்ம சேனலில் கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கே வந்துடலாம். இது வரைக்கும் நான் ஏமாத்துனேன்னு சொல்லி யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. நம்ம ஏமாற்ற போகிறதும் கிடையாது. நம்ம ஜென்யூனாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒர்க்கை நம்ம பார்க்குற வேலையை நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணிடலாம். எந்த ஒரு சந்து பொந்துலாம் நம்ம போய் கொடுத்துடலாம். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9787694089 இதுதான் என்னோடய கான்டாக்ட் நம்பரு. ஃபோன் டைமிங் நீங்கள் பண்ணுற டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணிக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணிக்கலாம். நான் எடுக்காட்டி நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. ஆனால் உங்களுக்கு கால் பண்ண ரீச் ஆகலை தம்பி, உங்களுக்கு கால் பண்ணேன் பிஸின்னு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிடுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு உங்களுக்கு என்ன பப்பி வேணும்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. கோம்பையில் மேல் வேணுமா, ஃபீமேல் வேணுமா, ஒரு பேர் வேணுமா, கேசிஐ வேணுமா, வித்தவுட் கேசிஐ வேணுமா, எல்லாமே டீட்டெயில்ஸாக நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் என்ன பண்ணிடுவேன், என்னோடய ஒர்க்கு முடிஞ்சோடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நானே உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், வந்து மெசேஜை பார்த்து நானே ரிப்ளை பண்ணிடுவேன். ரிப்ளை பண்ணாமல் யாருக்குமே நான் இது வரைக்கும் இருந்தது கிடையாது. கரெக்டாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா நாங்கள் ஃபிட்னஸ் ட்ரைனராக ஒர்க் பண்ணுறோம். யோகா அண்ட் ஃபிட்னஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். காலைல 5 மணிக்கு போனோன்னா அடுத்து எங்களுக்கு 10 மணிக்கு தான் முடியும் கிளாஸு. ஸோ நீங்கள் 10 to 10 பண்ணிக்கலாம். அப்படி நான் ஃபோனை எடுக்காட்டி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்னோடய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிக்கோங்க. நம்மளோட கெனல் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்ரு, தேவிப்பட்டினம் கிராமம், தென்காசி மாவட்டம். குற்றாலம் தென்காசி போகிற வழியில் தான் நம்ம ஊர் இருக்குது. நம்ம வீடியோலேயே மேப் எல்லாமே உங்களுக்கு லொக்கேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி தெரியாதவங்க தேவிப்பட்டினம் கேட்டாலே சொல்லுவாங்க. நீங்கள் காரில் வந்தீங்கன்னா நம்ம அந்த லொக்கேஷனை பார்த்தே வந்துக்கலாம். இல்லை அப்படின்னா எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் பப்பி வாங்கணும், நல்ல குவாலிட்டியான பப்பி வாங்கணும், ரேட்டு பிரச்சனை கிடையாது அப்படின்னா நல்ல ப்ரீடராக பார்த்து வாங்குங்க. ஆமாம், ஏன்னா நாங்கள் ப்ரீடர்கிட்ட தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலில், உங்களுக்கு ஏற்ற டேஸ்ட்டில் என்ன இந்த மாதிரி எங்களுக்கு வேணும், ஹெட்டு பெருசாக வேணும், வால் நல்லா பெரிய வாலாக இருக்கணும், நல்லா சைஸாக இருக்கணும், பார்க்குறதுக்கு நல்லா ஹெவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி எங்கிட்ட ப்ரீட் ஆகும்போது நாங்களே கொடுப்போம். ஆமாம், டீலர்கிட்ட வாங்கினீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கிற பப்பி மட்டும் தான் அவங்க காமிப்பாங்க. ஃபாதர் மதர்லாம் அவங்களுக்கு காமிக்க மாட்டாங்க. ஸோ ப்ரீடர்கிட்ட வாங்கினா தான் ஃபாதர் மதர் மேட்டிங் ஃபோட்டோ எல்லாமே பார்க்கலாம். 3 ஜென்ரேஷன் இப்போ நம்மகிட்ட குட்டி போட்டிருக்குது, அதோட அப்பா அம்மா எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது, அதோட அப்பா அம்மா நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பப்பீஸை வந்து. அதனால் ப்ரீடர்கிட்ட வாங்குறது என்னோடய அட்வைஸு. நன்றி.